நானும் ஒரு சில கமெண்ட்டுக்கெல்லாம் ரிப்ளைவே கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கேன். இருந்தாலும் ஒரு சில கமெண்ட்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாயிடுது. கிராமத்துல இருந்து ஒரு பெண்ணு நினைச்சதை சாதிக்கிறதே பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் எல்லாம் நீங்க கத்திரிக்காவும் கீரையை மட்டுமே தான் கடைஞ்சி கடைஞ்சி சாப்பிடுவீங்க. யூடியூப்ல வந்து இப்ப பணம் வரவும் ஓவரா பீத்திக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட். கத்திரிக்காய் அதிகமா சமைக்கும் போது நிறைய கமெண்ட் என்ன பண்ணுவீங்க, அதிகமா கத்திரிக்காவே சமைக்காதீங்க, போரிங்கா இருக்குதுன்னு சொல்லுவீங்க, சொல்லியிருக்கீங்க. அப்புறம் என்னோட ஸ்டைல்ல கிராமத்துல இருந்த மாதிரி நான் பேசினேன் அப்படின்னா ரொம்ப கிராமத்தா மாதிரி பேசுறீங்க அப்படிங்கிறீங்க. அதுக்கப்புறம் நான் வெயிட் லாஸ்ல இருக்கும் போது உணவு பழக்க வழக்கத்தை வந்து மாத்திட்டு தான் வெயிட் லாஸே பண்ணேன். ஒன்னும் சொல்லிக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய டிஃப்ரெண்ட்லாம் இல்ல. சாப்பாட்டை கம்மி பண்ணிட்டு கீரை காய்கறியை கொஞ்சம் அதிகமா எடுத்துக்க சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் சும்மா சொல்லக்கூடாது, நிறைய சிஸ்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா சும்மா எப்ப பார்த்தாலும் சாப்பாடே செய்யாதீங்க, குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியா செஞ்சு கொடுங்க, நீங்களும் நிறைய டைம் எனக்கு அட்வைஸ் பண்ணிருக்கீங்க. பெருசா என்ன மாற்றம் அவங்களுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. இந்த நெகட்டிவ் கமெண்ட்லாம் என்னால ஃபேஸ் பண்ண முடியலன்னு தாங்க நான் காலையில வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த கிளாஸ் அட்டன் பண்ணி ஓரளவுக்கு மனசை வந்து கட்டுப்படுத்தி வச்சிட்டு இருக்கேன். கூட இருந்த சொந்த பந்தமே ஒரு சில இடத்துல புரியாதப்ப உங்களுக்குலாம் இது புரியாது. ஒரு சில பேர்த்துக்கு இது பார்வை வேற மாதிரி இருக்குன்னா காரணம் வந்து இப்ப நம்ம புதுசா வீடு கட்டியிருக்கோம், அதனால வசதி ஆயிட்டாங்க, ஒருவேளை ஆடம்பரம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி கூட தோணலாம். ஒரு வில்லேஜ்ல இருந்து ஒரு ஃபேமிலி கேர்லா எப்படி நான் வீடியோ போடணுமோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் போட்டுட்டு இருக்கேன். அப்படி யாருக்காச்சும் நான் ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு மாத்திக்கிறேன்.